அக்கா, நான் கேட்கணும்னு நினச்சேனே. சரி அது கிடக்கட்டும், இந்த தீபாவளிக்கு ஒரு கடை வச்சு பார்ப்போம்னு சொன்னால இந்த சையா மாடு. நான் என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரியலப்போ. இந்த மனுஷங்கிட்ட காசை கேட்போம்னு கேட்க போய் தான்க்கா என்கிட்ட அப்படி சண்டை வாங்கிட்டு ஓடி போனேன். என்னத்தை நான் சொல்கிறது? சரி அதுலேருந்து இவ போனையே காணுமே, என்னவா இருக்கும்? ஏ அக்கா, எதுவும் சண்டை கிட்ட போட்டு எதுவும் அவ எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலையே. நம்ம பிரச்சனை ரெண்டு பேர் பிரச்சனையும் தெரிஞ்சு போச்சு. அவ என்ன பண்ணுறா ஏது பண்ணுறான்னு ஒன்றுமே விளங்கலையே. ஐயோ கடவுளே, பாவ காணாவ. நம்மளாவது நிதானமாக இருக்கவங்ககிட்டயே சமாளிக்க முடியல, அவள் எப்படி குடிகாரனோட சேர்ந்து இப்படி பண்ணிக்கிட்டு கிடக்குறான்னு தெரியலையே. என்னமோ போ, தலையெழுத்து நமக்குன்னு தான் அப்படி மாறு மாட்டுக்கு போ. சரி, என்ன புதுசாக சம்மந்தி கிம்மந்தி வெரைட்டி கிரைட்டின்னு என்ன? எந்த சம்மந்தி? ஏ அக்கா, என்ன அதுக்கட்லையும் சம்மந்தின்றிய? ஒருவேளை ஒன்றா ஆத்தனார் புருஷனை எதுவும் சம்மந்தி கிம்மந்தின்றியா என்ன? ஒன்றும் புரியலையே. ஏன் அக்கா, ஒருவேளை மனசை மாறி கீறி கொடுத்து விட்டீங்களா பொண்ணை? ஏன் அக்கா, கொடுத்தா சூப்பராக இருக்குமே. பாவம் கீதா சம்பாதிக்கிறதெல்லாம் போவோம் பாரு, குழிக்குள்ளே போகிற மாதிரி. நல்லா அன்னைக்கு மாப்பிள்ளை கேட்டதுக்கு தரமாட்டேன்னு இன்னைக்கு பொண்ணு நல்லா கோடி கணக்கில் சம்பளம் வாங்குறா அப்படின்னுட்டு. பார்த்துக்க எப்படி இருக்கு பாரு இந்த உலகம். யாயக்கா, C C C, நான் நல்ல வேலை ஒரு பயலை பெற்று வச்சுக்கிறேன். ஏ பொட்டை புள்ளைய பெற்று வச்சிருந்தேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். என் நாத்தனாலும் என் நாத்தனா அவனுக்கு கட்டி கொடு கட்டி கொடு, என்னத்தைய பெரிய பெரிய காசு சம்பாரிச்சாலும் அவன் வீட்டுக்காரன் இருந்தாலும் அவளுக்கா போய் கட்டி கொடுக்க முடியும் சொல்லு பார்ப்போம். ஏயக்கா, நம்ம தான் வெளியில் கட்டிக்கிட்டு வந்து ரொம்ப தேவையில்லாத இடத்துல கட்டிக்கிட்டு வந்து மாட்டிக்கிட்டோம். டவுனில் பிறந்து நம்ம புள்ள, நம்ம பெற்ற புள்ளையும் அப்படி நம்ம கட்டி கொடுத்து வீணாக்கணும் அது வாழ்க்கையை. ஆனால் இந்த ஊர் பக்கம் மட்டும் எங்கிட்டும் கட்டி கொடுக்கக்கூடாது, எங்கிட்டும். நானும் என்ன தெரியுமா நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், என் மவனுக்கு யார் யார் வந்து என்னென்ன பொண்ணு பிடிச்சிருக்கு, இல்லை எந்த ஊரில் வந்து என் மவனை வீட்டோட மாப்பிள்ளையா எடுத்துக்கணுன்னா கூட எடுத்துக்கோங்க, கூட்டுக்கிட்டு போய்கிட்டே இருங்க, இந்த ஊர் பக்கமே விடவானா அப்படின்னு தானே சொல்லி நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறோம். யார் வீட்டோட மாப்பிள்ளையா வாங்கன்னு சொன்னால் கட்டாயமாக கட்டி கொடுப்பேன். பின்ன என்ன செய்ய சொல்கிற? அவன் என் அம்மாவும் இருக்கிற அழகுக்கெல்லாம் நீ சொல்கிற மாதிரி நல்ல வெளிநாட்டில் தான்க்கா, வெளிநாட்டில் இந்த துபாய்க்காரனுங்க அப்படிலாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க வீட்டில் பெரிய பெரிய வசதியான ஆளுக வீட்டில் பொண்ணு இருக்கும் பாரு, அந்த பொண்ணுக்கு என் மவனை வந்து கட்ட சொல்லி வீட்டோட வந்து இருந்துருங்கன்னு சொன்னாங்கன்னா கட்டாயம் அனுப்பி விட்ருவோம். கட்டாயம். என்ன வேண்டி கிடக்கு நம்ம புள்ள வாழ்க்கையை விட இப்போ உள்ள காலத்தில் கிடக்கிற சிரிக்குவதான். ஏன் சாமி, உன் மாமியார் உன்னை எப்படி கொடுமைப்படுத்துச்சு ஆரம்பத்தில், என் மாமியார் என்ன எப்படி கொடுமைப்படுத்துச்சுன்னு உனக்கு நான் தெரியாது யாருக்கு? யாயக்கா? அந்த மாரி நம்ம தான் பட்டு புட்டோம் கஷ்டம். நம்ம பெத்த பிள்ளைவெல்லாம் நல்லா இருக்கணும்ட்டு தானே நான் நினச்சிக்கிட்டு கிடக்கிறேன். ஆனால் அக்கா ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சிக்க. இந்த கல்யாணம் நம்ம வெளியில் எப்போ ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வைக்கிறோம், பையனை பார்த்து கட்டி வைக்கிறோமோ அப்போ நமக்கு சொந்தம் பல மடங்கு ஆகுங்கா. நம்ம புள்ளிகளுக்கு நிறைய புது புது சொந்தம் கிடைக்கும். இதே சொந்தத்துக்குள்ளே ஒரு சிக்கல், இடியாப்ப சிக்கல் மாரி போட்டு மாட்டிக்கிட்டு கோத்துக்கிட்டு கிடந்தோம்னு வச்சுக்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் என்னத்தை விளங்குன்னு நினைக்கிற? அப்படியே கொடுக்க வேண்டியதான். குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாரி கிடக்க வேண்டியதுதான். சரி அது கிடக்கட்டும், சும்மா கிண்டலுக்கு தான் சொன்னோம். உன் மூத்த உன்னதே உன் நாத்தனார் மாமனுக்கு கட்டி கொடுத்துட்டியான்னு. என்ன யாரு சம்மந்தினா? அந்த புது மாப்பிள்ளையோட அப்பனா? ஏன் அக்கா? என்னக்கா சொல்ல மாட்டேங்கிறிய? நீ தான் சொல்ல மாட்டதா? நீ உன்ன என்ன கையால் பிடிக்க முடியும்? நல்ல வெளிநாட்டு மாப்பிள்ளை, நல்ல சம்பளம், கை நிறையா பெரிய ஹோட்டல் சொந்தமாக வச்சுக்கிறாருங்க கட்டி. அப்போது அவளை கட்டி கொடுத்துட்டு நீயும் எங்ககிட்டலாம் பேசுவியோ என்னமோ. இருக்கட்டும் இருக்கட்டும். சரி என்னென்ன சமைச்ச சொல்லு பார்ப்போம். எனக்கும் தீபாவளிக்கு 2 நாளைக்கு முன்னாடி ஓடினவன் தான் என் புருஷன்காரன். அதனால் தீபாவளியும் கொண்டாடல, ஒன்றும் கொண்டாடல, ஒரு குலோப் ஜாமுனுக்கு வழி இல்லை. சொல்லு பார்ப்போம். ஒரு முறுக்கு அக்கத்து பக்கத்து செருக்கி தீபாவளி கொண்டாடினாலுல ஏட்டி எந்தாட்டி தூக்கில் வச்சிருக்கட்டின்னு எல்லாத்தையும் போட்டு கொடுத்தா என்ன கேடு இவ்வளோளுக்கு. நம்ம மட்டும் நம்ம வீட்டில் நடக்கிற காரிய கணக்கில் இவ்வளோளுக்கு வாளி வாளியாக தூக்கி கொடுத்து அனுப்புகிறோம். ஒரு சிரிக்கிக்கு நம்ம ஞாபகம் வர மாட்டேங்குது. நம்ம என்னதான் பண்ணுறது? சரி விடு, சரி வா போய் உள்ளே போய் உட்காந்து சாப்பிடுவோம்.
அடி போடி போக்கத்தவளை, கிண்டலுக்கு கூட அப்படி சொல்லாத டீ. என்ன ஆத்தனா மாமனுக்கு என் புள்ளைய கட்டி கொடுக்குறேன்னு கிளியை வளர்த்து பூனை கையில கொடுத்த மாதிரி போடும். என்னமோ அந்த அதுங்கெல்லாம் ஒரு ஆளுங்கன்னு அதுங்களுக்கு போய் வர என் புள்ளைய கட்டி கொடுப்போம் பாரு கட்டி. அது கிடக்கட்டும். எட்டி யாருடி நீ சொல்ற மாதிரி தான். அதான்டி எங்க வீட்டுக்காரோட ஓனர் தானே சம்மந்தி. இவரு என்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டன் குழம்பும் நல்ல மீன் குளத்து மீனாக வாங்கி வறுத்து கொடுத்து அனுப்பியிருந்தோம் சோறு வச்சு. அதை பாரு, அதில் ஒரு முட்டையை அவிச்சு அந்த குழம்பு கூடவே போட்டு நம்ம சூடு பண்ணி திங்க மாட்டோம். அந்த மாதிரி போட்டு அனுப்பினோன்னே அது காலையில் கொடுத்த சோறு பகடு ஃபுல்லாக ஊறி போய் மதியம் சாப்பிடும்போது அந்த முட்டையில் அந்த குழம்பு டேஸ்ட் ஏறி இருக்க மாட்டேங்கிட்டி. இவர் என்ன பண்ணிட்டாரு, சரி சம்மந்தி ஆக போறாரு அப்படின்னுட்டு இவர் சாப்பிட வாங்கலாம் வாங்கலாம் சார் அப்படின்னு சொல்லி கூட்டு பாராட்டுக்கு. யார, இந்த பையனோட அப்பனை, அதான் ஓனரோட அப்பனை. அப்புறம் அந்த ஆள் வந்து சரிப்பா சாப்பிடுவோம், ஐயோ ஆள் வர சொல்லிவிட்டேன் எட்டி சம்மந்தி வருங்கால சம்மந்தி. அவர் என்ன பண்ணிட்டாரு, சரி சாப்பிடுவோம். அவருக்கு வர பொண்டாட்டி சமைக்கிறது சுத்தமாக பிடிக்க ஆரம்பித்துக்க, சரி சாப்பிடுவோம்னு உக்காந்தாராம். ஒரு ரவை கொஞ்சோண்டு தான் போட்டு கொடுத்தாராம் பாரு இவர் எங்கள் வீட்டுக்காரரு. சாப்பிட்டு ஐயோ சூப்பராக இருக்குது சுப்பு சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு என்னென்னமோ புகழ்ந்துருக்கிறாரு. அப்போ என்ன பண்ணிட்டாரு, நேற்று வேலைக்கு போனார்ல உங்கள் மானே, இந்த மாதிரி இன்னைக்கு எனக்கு உங்கள் வீட்டில் இருந்து லஞ்சு கொண்டு வந்துருங்க சுப்புன்னு சொல்ல, இவரு நேற்று நைட்டுக்கு வந்தாரு வீட்டுக்கு. யா சாமி, இந்த மொட்டைச்சி கிளவி வர காலையில் தானே கிளம்புனுச்சு. அது என்ன பண்ணிடுச்சு, நேற்று காலையில் கிளம்பும்போது இந்த கோழி உடல்லாம் வீட்டுக்குள்ளரே வளர்த்துக்கிட்டு இருக்குது. இந்த தோட்டத்து பக்கத்தில் உனக்கு பாப்பா போகிற அப்பா கோழி வர சண்டை வருது, கோழி அந்தாண்ட தாவுது இந்தாண்ட தாவுதுன்னு வர சண்டை நடக்குது, தெரியுமா தெரியாதா உனக்கு? கோழி பட்டில் பல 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 பலன்னு பெருத்து போச்சு நம்ம வீட்டில். இந்த மனுஷன் என்ன பண்ணாரு, பக்கு பக்குன்னு அவங்க அம்மாவுக்கு ஒரு போனை போட்டு, ஏம்மா ஒரு கோழியை மட்டும் பிடிச்சிக்கிறம்மா அப்படின்னு சொல்ல, எல்லாம் எல்லாம் கட்டி தானே போட்டு வச்சிருக்குதுன்னு அந்த பொம்பளை சொல்ல, உடனே ஒரு கோழியை பிடிச்சி அமுக்கி நைட்டோட நைட்டாக சுட்டுக்கிட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. கறியை காலையில எழுந்துச்சு அந்த மனுஷனை கையாலேயே பிடிக்க முடியலடி சொல்லி, ஏன் சாமி இப்படி ஆட்டி இருக்க முடியும்? ஐயோ அம்மா சாமி, போய் காலையிலே போய் 5 கிலோ கிட்ட மீன் பார்த்துக்க, எம்ம தத்தை நான் செய்யறது? மீன் குழம்பு, மீன் வறுவல், அப்புறம் எறா குழம்பு, எறா கிரேவி, அப்புறம் மட்டன் குழம்பு, மட்டன் கிரேவி, நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, நாட்டுக்கோழி சுக்காவை வறுவல், முட்டை ஆம்லேட்டு, அவிச்ச முட்டை, இத்தனையும் செய்ய முடிய மாட்டி சொல்லி பார்ப்போம். இந்த சிரிக்கி இருக்கிறாள், நான் பார்த்தா சிரிக்கி, இந்த சிரிக்கி மாவை, இந்த சூழி மாடு இருக்கிறாள், 10வது பப்ளிக் எக்ஸாமா அதுக்குன்னு போய் உக்காந்துக்கிட்டு அப்படி படிச்சுக்கிட்டு கதவை பூட்டினவ திறக்கல வர திறக்கல. காலைல 7 மணிக்கு வெளில வந்து பக்கு பக்கம் குளிச்சுட்டு கிளம்பி சோத்தை துணுப்பிட்டு சோத்தை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டான். இந்த ஆள் இருக்கிறானா என் புருஷன் காரன், இவனுக்கு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலட்டி சொல்லி பண்ணுறது. அந்த மாரி எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு போய் படுத்து தூணவர் தாண்டி என்னத்தை சொல்கிறது, எல்லாம் செஞ்சு முடிச்சு என் நடு எலும்பு விட்டு போச்சு அப்படி வலி. என் சாமி கிளம்புங்கடா தாய்வளா, கிளம்புங்க முதல்ல எல்லாத்தையும் வாரிக்கிட்டு கிளம்புங்கன்னுட்டு எல்லாத்தையும் ஒரு டப்பா போட்டு ஒரு பெரிய பையன் நிறையா கொடுத்து அனுப்பியிருக்கிறோம். ஆனால் சம்மந்தி தானே சாப்பிட போறாருன்னு ஒரு சந்தோஷம் இருக்கு வேலையிலையும். இதனால கூட நம்ம பொண்ணு கட்டணும்னு ஒரு முடிவுக்கு வருவாங்களா வரமாட்டாங்களாடி சொல்லி நீ சொல்லு பார்ப்போம். அதுக்கு தான் நான் உண்மை ரிஸ்க் எடுத்து செஞ்சேன். நாளைக்கெல்லாம் வரட்டுமே என் புருஷங்காரன், நல்லா சிண்டை பிடிச்சிக்கிட்டு ஒழுங்கா வேலை செய்ய, சாமத்தை வளர்க்க அந்த சோத்து பண்ணலாம் கழுவுன்னு சொல்கிற மாதிரி சாயங்காலம் அத்தனை பாத்திரம் கிடக்கு எப்படி வளர்க்கறது நீ சொல்லு பார்ப்போம். கை காலெல்லாம் ஒட்டு போகுது, ஒன்றும் பண்ண முடியல, அப்படி வலிக்குது டீ. கொஞ்சம் ஒரு மிளகா தாண்டி, அதுவும் இந்த மீன் குழம்புக்கு மிளகா மல்லி மஞ்சள் எல்லாத்தையும் அம்மியில் வச்சு அரைச்சி வைக்கிட்டி அப்போ தாண்டி சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும். உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகமாக்கிட்டார் இந்த மனுஷன். நான் என்னத்தை சொல்லுவேன், அம்மா வலி தாங்க முடியல சொல்லி எனக்கு. சரி விடு, சரி வா போய் சாப்பிடுவோம். அம்மா பெரிய கதையாயிடுச்சு, அப்புறம் என்ன பண்ணுறது? நம்ம வீட்டுக்கு இனிமேல் எல்லாம் மாப்பிள்ளை மருமவன் மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்க இனிமேல் சொந்த பந்தெல்லாம் வரதானே போகுது அடிக்கடி. நம்ம பிள்ளைய கட்டி கொடுக்க போகிறதால இனிமேல் எனக்கு வேலை அதிகமாக இருக்கும். நீங்களாம் இருக்கிற தைரியத்தில் இருக்கிறோம். என்னத்தை தான் இருந்தாலும் என் புருஷன் கூட பிறந்த அண்ணனும் அண்ணியும் தம்பி பொண்டாட்டியும் தம்பியும் அக்கா தங்க சொல்லாத என்ன வந்து நமக்கு கிழிக்கவா போகிறாளோ? உங்களை மாதிரி நீங்களாம் என் உடன்பிறப்படி நீங்கள் தாண்டி எனக்கு நல்லதாக செய்வீங்க.
ஆமாம், நல்ல பெரிய ஐஸ் வச்ச பாரு நீனு. என்னதான் நீங்கள் எங்ககிட்ட பேசினாலும் நாங்கள் ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருந்தாலும் ஒரு கதைன்னா நாளைக்கு இன்னும் உங்கள் சனபணம் தனக்கா வந்து நிற்க போகுது. இப்போ மேடையில் ரொம்ப ரொம்ப கெத்தும் கௌரவமா என்னதான் இருந்தாலும் நாங்கள் மூணாவது ஆள் தானே. என்னத்த போ, எப்படியா இருந்தாலும் மாப்பிள்ளை விட்டாளுகளும் உங்கள் சொந்த அத்தையை கூப்பிடுங்க, சித்தப்பாவை கூப்பிடுங்க, சித்தியை கூப்பிடுங்க, பெரியம்மாவை கூப்பிடுங்க, பெரியப்பாவை கூப்பிடுங்க தான் சொல்ல போகிறாங்க. சுள்ளியையும் ஜெயாவையுமா கூப்பிடுன்னு சொல்லுவாங்க. நீ போக்கா சும்மா. ம் எனக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. சரி, அதை பற்றி பேச வேணாம், வா உன் சம்மந்திக்கு செஞ்சதை கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம். நாக்கெல்லாம் ஊறி போகுது. என்ன எனக்கு என்ன அப்படி ஆகி போச்சுக்கா. தீபாவளிக்கு அதுமா ஒன்று கூட செய்யாமல் கொள்ளாமல் எப்படி இருக்கிறது சொல்லு பார்ப்போம். தீபாவளியே இல்லை இந்த வருஷம், எனக்கும் சரி உனக்கும் சரி. சரி வா போய் நல்லா சாப்பிடுவோம். சாப்பிட்டு ஒரு நல்ல தூக்கமாக தூங்கணும் பாரு. சரி அது கிடக்கட்டும். கோழி குழம்புல எதுவும் தேங்காய் அரைச்சி ஊற்றினியா? ஏயக்கா, தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றினா எனக்கு சுத்தமாக பிடிக்காது பார்த்துக்க. வாந்தியாக வரும், நான் திங்க மாட்டேன். என்ன செஞ்சு வச்சுக்கிற சொல்லு பார்ப்போம்.
அடிக்கிருக்கச்சி எனக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றினாலும் பிடிக்காது, உனக்கு நல்லாவே தெரியும். எதுவுமே தேங்காய் அரைச்சி ஊற்றல, ஒன்றும் அரைச்சி ஊற்றல. சரி அது கிடக்கட்டும். இந்த செயலுக்கு ஒரு போனை போட்டுட்டி அவ என்னதான் ஆனாலும் தெரியல போ. நானும் கோவத்தில் இருந்து விட்டேன். ஒரு போனு போட்டு பேசல பாரு, இந்த அக்காலும் இந்த சுள்ளியும் நினச்சிக்கிட்டு இருப்பா. ஆனால் அவளுக்கு என்ன நடந்தது நமக்கு என்ன நடந்ததுன்னு நமக்கும் தெரியாது, அவளுக்கும் தெரியாது. அப்புறம் என்னடி என்னடி கௌரவ வேண்டி கிடக்கு, போடி போன பேசுவோம் அவகிட்ட. அவள் இல்லாத எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குடி. இத்தனை நாள் சுள்ளி போன் பண்ணல, சயா போன் பண்ணலன்னு கவலைப்பட்டு கிடந்தான். இப்போதான் தெரியுது அங்கே அங்கே நடந்த லட்சண கணக்கு. சரி அது கிடக்கட்டும், போன போடு பட்டுன்னு போன போடு, என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
ஆனால் என்ன நீனு என் போனு சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடக்குது, என்னம்மா திரும்ப திரும்ப என்னையா போனு பண்ணு போனு பண்ணுன்ற. இந்த போனு சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடந்ததில் தான் என் புருஷங்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு எங்கிட்டோ ஓடி போயிட்டான்னு சொல்லி கதையை கட்டி என் பிரச்சனையை நானே நாரடிச்சுக்கிட்டேன். கடைசியில் பார்த்தா நான் போனு சுவிட்ச் ஆஃப் ஆகி கிடந்து கோவத்தில் போனை ஆன் பண்ணாமல் என்ன ஏதுன்னு பைத்தியக்காரி மாரி சுற்றிக்கிட்டு கிடந்திருக்கேன். இது எனக்கே தெரியலை. நீ ஃபோன் பண்ணுக்கா, உன் ஃபோனில் இருந்து தான். ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் ஆகி எங்கிட்ட கிடக்குதோ தெரியலை போ. இந்த மனுஷனை பார்த்த சந்தோஷத்தில் நான் பட்டிலே கோவத்தில் கிளம்பி வந்த மாரி எல்லாம் சமைச்சு கிமைச்சு கொடுத்துப்புட்டு இப்போ தான் வரோம். நீ ஃபோன் பண்ணு செத்த. என்கிட்ட ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லை. இந்த ஃபோனை வச்சுக்கிறதே பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறேன் நான். நீ ஃபோனு பண்ணி கேளு, அவள் எங்கே தான் கிடக்குறா என்ன தான் பண்ணுறான்னு. ஆனால் தீபாவளி அதுவும் எதுவும் ஒரு பிரச்சனை நடந்திருக்கும்னு என் உள் மனசு ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா அந்த மனுஷன் தீபாவளி அதுமா இப்போ தீபாவளி வருதுன்ட்டு நல்லா ஒயின் ஷாப்லேயே கடந்திருந்தாருன்னா என்ன பண்ண முடியும்? அது இந்த மனுஷன் கிடக்கிற ஆள் தான் பார்த்துக்க. இவ என்ன பண்ணாலோ பாவம். போன போடு, நம்மளாவது வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். பேசுகிற நிலமையில நமக்கு இருக்குது பிரச்சனை, அவளுக்கு என்ன பிரச்சனையோ கடவுளை கடவுளை பாவம். அவளை கட்டி கொடுத்து இப்படி அநியாயத்துக்கு சீரழிச்சிட்டாங்க அவங்க வீட்டில்.
நீ சொல்கிறது கரெக்டு தாண்டி சொல்லி. சண்டை போடுறவங்ககிட்டையும் உதைக்கிறவங்ககிட்டையும் அடிக்கிறவங்ககிட்டையும் கூட வாழ்ந்துடலாண்டி. இந்த குடி குடிக்கிறவன்ட்ட மட்டும் வாழவே முடியாது பாரு. என்னத்தை பண்ணுறாளோ. சரி இரு, நானே போன் பண்ணுறேன். என்னமோ பாவமாக இருக்குது, எடுத்து போன பேசுவாளா இல்லை யாருன்னே தெரியாது எனக்கு, வைங்க போன நீங்கள் என்ன சொல்லி திட்டுவாளா, அது வர ஒரு பக்கம் பயமாக இருக்கு டீ.
நல்ல நான் போனை எடுத்துட்டு வரல. இத்தனை நாள் போன பண்ணாததுக்கு என்ன கேள்வி கேட்க போகிறாளோ? பாவம் அக்காவை மாட்டி விட்டோம். என்னத்தை கேவன்னு அவளுக்கு செக்க வாயாச்சே, எப்படி அவள் கேள்வி கேட்காம இருப்பா? நல்லா வசமாக கேட்க போறா. என்ன கேட்க போறாளோ தெரியல, கேட்கட்டும் கேட்கட்டும்.
ஹலோ, யாருங்க? ஹலோ ஹலோ, யார் பேசுறது? யார் பேசுறது? ஹலோ. டி, இப்போ பாரு இவள. யார் பேசுறதுன்னு கேட்குறா டி. நம்ம நம்பர் சேவ் பண்ணாமல வச்சுக்கிறா. எம்மா திமிரு பிடிச்சி போய் எம்மா வருது வாயில. ஃபோன் பண்ணலைன்னா அதுக்குன்னு இப்படியே கேட்பாங்க. இவ ஃபோன் பண்ணி நம்மளை கிழிச்சால? எனக்கு வர கோத்துக்கு எனக்கு எரிச்சா வருது, எரிச்சா வருது, நல்லா வருது பாரு. ஃபோன் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு யார் யாருங்க கேட்க எம்மா திமிரு வாட்டம் பாரு உங்களுக்கு.
அக்கா, அவளுக்கு ஆனால் கொழுப்பு அதிகம்க்கா. போனு பண்ணலன்னு உன்கிட்ட கோவத்தை காட்டுறாளாம். நீ இரு இரு, நான் பேசுகிறேன் இரு. ஹலோ, நான் தான் பேசுகிறேன். Mic testing 1 2 3. ஏங்க ஜிங்கிளிக்கா புங்களுக்கு ஜிங்கிளிக்கா புங்களி இருக்கிறாங்களா?
ஹலோ, என்ன திமிரா? இங்கே ஆறடி சுள்ளி வந்தனா மூஞ்சி முகரெல்லாம் பேர்த்து விட்டுருவோம் பார்த்துக்க. இத்தனை நாள் போன காணோம், இன்னைக்கு என்னமோ போனு கிழிக்குது போனு. நான் செத்தனா வாழ்ந்தனா இருந்தனா ஒன்றும் இல்லை. போனை போட்டு ஒரு வார்த்தை பேச முடியல. யார் யாருக்கு எப்படியாப்பட்ட கஷ்டம் வரும்னு சொல்லிட்டா வருது. எப்படிப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சுன்னு எனக்கு தான் தெரியும். ஒரு போனை போட்டு பேச மாட்டேன்ட்டு. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னைக்கா இருந்தாலும் என் உதவி உங்களுக்கு தேவைப்படாதே அப்படிம்போது நான் என்ன கஷ்டப்பட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த அக்கா கூட எனக்கு ஒரு போனு போட்டு பேசலை. இருக்கட்டும் வைங்க, இனிமேல் உங்ககிட்ட பேசுறதுக்கு வேலையே கிடையாது. இந்த பார்ட்டி சயா, நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணலட்டி, ஒன்றை மாதிரி தாண்டி எங்களுக்கும் பிரச்சனை.
அட வச்சு போட்டா ஏக்கா, என்னக்கா இவன் நெசமான அழுவுறாள? ஐயோ, ஏதோ பிரச்சனை போல இருக்குக்கா அவளுக்கு. கோவத்தில் கட் பண்ணி போட்டா போனேன். சரி வாயாக்கா, அப்புறம் கூட வந்து சாட்டுக்கலாம். போய் என்ன ஏதுன்னு ஒரு எட்டு பார்த்து விசாரிச்சுட்டு வந்துடுவோம். பாவம் நம்மள மாதிரி அவளுக்கு என்ன பிரச்சனையோ தெரியல. வாயாக்கா போவோம்.
எனக்கும் ஒரே அதிர்ச்சியா இருக்கு, என்ன பிரச்சனை தெரியலையே. அழுதுட்டு வச்சுட்டால போன. சரி வா போவோம், என்னன்னு ஃபர்ஸ்ட் அதை விசாரிச்சுட்டு அப்புறம் வந்து.